வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம online free courses சேனலில் பெண்களுக்கான இலவச பியூட்டிஷியன் பயிற்சி வந்து வழங்குறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து நம்ம நிறைய free courses அப்டேட் பண்ணுறோம். அது பெண்களுக்கு பார்த்திங்கன்னா முக்கியமாக அந்த பியூட்டிஷியன் கோர்சஸ் வந்து ஒரு முக்கியமான ஒரு தொழில் வாய்ப்புள்ள கோர்ஸாகவே இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கனரா வங்கி வந்து அவங்களோட கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்ட திட்டத்தின் சார்பாக வந்து பெண்களுக்கான இலவச பியூ அழகு கலை பயிற்சி, அதாவது beauty parlour ட்ரைனிங் வந்து வழங்குறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை, அதாவது முப்பது நாட்களுக்கு வழங்குறாங்க. இது வந்து ஒரு முழு நேர கோர்ஸ். அவங்களுக்கு வந்து எல்லாமே ஃப்ரீ, அதாவது பயிற்சி, சீருடை, உணவு உட்பட அனைத்துமே இலவசமாக வழங்கப்படும். முக்கியமான விஷயம் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பயிற்சியின் முடிவில் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வழங்கப்படும். கவர்மெண்ட்லேருந்து டேரெக்டாக கொடுக்குற சர்டிஃபிகேட் வழங்கப்படும். ஸோ இவங்க வந்து எங்கே இப்போ நடக்குதுன்னு பார்க்க ஈரோடு மாவட்டத்தில் தான். ஸோ ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த பதினெட்டு முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட பெண்கள் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முன்பதிவு செய்யன்னு சொல்லி கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நான் வீடியோவில் டிஸ்பிளே பண்ணுறேன். நீங்கள் ஒருவேளை ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த திட்டத்தில் சேர்ந்து நீங்கள் பயன்பெற்று கொள்ளலாம். ஸோ அட்ரஸ் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கனரா வங்கி கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், ஆஷ்ரம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகம், இரண்டாம் தளம், Kollampalayam bypass road, Erode. So நீங்கள் ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அட்ரஸையும் ஃபோன் நம்பரையும் நீங்கள் உங்கள் ஃபோன்லேயே சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய free courses வந்து இந்த இடத்துல நடைபெறுது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஏதாவது ஃப்ரீ கோர்சஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இவங்ககிட்ட வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இந்த மாதிரி free courses பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.